தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களால் தீர்மானிக்கப்பட்டு இங்கே நடந்தேறிக் கொண்டிருக்கிறது. சில நூல்களை வெளியிட்டு தலைவர் மட்டும் உரையாற்றக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாக நம்முடைய தலைமை அலுவலகத்திலேயே இதை நடத்த வேண்டும் என்றுதான் நான் தலைவரிடம் கேட்டேன். ஆனால் முன்னுதாரணங்களை உருவாக்குவதிலே தனக்கு நிகர் தான் தான் என்பதை மீண்டும் மீண்டும் நிறுவிக் கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இங்கே பேசிய மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டார், தொண்டர்கள் சேர்ந்து தலைவருக்கு விழா எடுப்பதுதான் வழக்கம், தொண்டருக்கு தலைவர் விழா எடுப்பது ஒரு புதுமை என்று சொன்னார். அத்தகைய ஒரு புதுமையை இன்றைக்கு நம்முடைய தலைவர் படைத்து காட்டியிருக்கிறார். அத்தகைய பெருமையை முதலிலே பெறுகிற வாய்ப்பு எனக்கு வாய்த்தது, வயதானதால் வாய்த்தது. அந்த வாய்ப்பை எண்ணி நான் பெரிதும் மகிழ்கின்றேன். 60 ஆண்டுகளை நிறைவு செய்து தலைவரோடு நிற்கின்ற இந்த நேரத்தில் ஜூன் 10ஆம் தேதி மருத்துவமனையிலே தலைவர் அவர்கள் வந்து என்னை நலம் விசாரித்து வாழ்த்துகிற நேரத்திலே நான் அவரிடத்திலே சொன்ன வார்த்தை அதுதான். 10 ஆண்டுகள் இன்னும் ஒரு பேராசை எனக்கு, இன்னும் 10 ஆண்டுகள் நான் உயிரோடு இருக்க வேண்டும், உங்களோடு இருந்து பணியாற்றுவதற்காக. ஏன் இந்த 10 ஆண்டுகள் இந்திய அரசியலிலே மிக முக்கியமான ஆண்டுகளாக இருக்க போகிறவை? இந்த 10 ஆண்டுகள். இந்த 10 ஆண்டுகளிலே மிகப்பெரிய பணி நமக்கு காத்திருக்கிறது. இன்னைக்கு இங்கே பேசிய புதுச்சேரி மேனாள் முதலமைச்சர் பன்னெண்டு காலம் ஒன்றிய அரசின் அமைச்சராக இருந்தவர், பிரதமர் அலுவலகத்தை அந்த துறையை தன் கையிலே வைத்திருந்தவர். அப்படி அவர் வைத்திருந்த நேரத்தில் இன்றைக்கு பிரதமராயிருக்கிற நரேந்திர மோடி அவர்கள் குஜராத் முதல்வராக இருந்து அவரிடத்திலே போய் நிதிக்காக நின்றவர். அவ்வளவு வலிமையோடு இருந்த இன்றைக்கும் காங்கிரஸ் கட்சியிலே மூத்த தலைவர்களில் ஒருவராக கருதப்படுகிற மரியாதைக்குரிய திரு நாராயணசாமி அவர்கள் இங்கே பேசுகிற நேரத்திலே குறிப்பிட்டார், எழுச்சி தமிழர் அவர்கள் இங்கே மதச்சார்பற்ற சக்திகளை எல்லாம் ஒருங்கு திரட்டி அவருடைய மையமாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறார். அதோடு நின்றுவிடக் கூடாது. 2024ஆம் ஆண்டிலே நரேந்திர மோடியை அரசை தூக்கி எறிய வேண்டும் என்று சொன்னால் அது அவரால் முடியும். அவர் டெல்லியிலே அனைத்து கட்சிகளையும் ஒருங்கிணைக்கிற அந்த பணியை முன்னெடுக்க வேண்டும் என்று இன்றைக்கு பேசினார். அதையே மரியாதைக்குரிய ஜவாஹிருல்லா அவர்களும் வழிமொழிந்து பேசினார். இது தலைவரை ஏதோ புகழ்ந்து பேசுவதற்காக அவர்கள் சொன்ன கருத்துக்கள் அல்ல. தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் ஒரு நூறாண்டு காலத்துக்கு பிறகு இந்த தமிழ் மண்ணிலே உருவெடுத்திருக்கிற ஒரு அருமையான ஒரு ஆளுமை. 19ஆம் நூற்றாண்டிலே பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து சிப்பாய்கள் கலகம் செய்தார்கள். 1857 சிப்பாய் கலகத்தை பற்றி நாம் பாடநூல்களில் படித்திருப்போம். ஆனால் அதற்கு முன்பாகவே பிரிட்டிஷ் ஆட்சியை எதிர்த்து கலகம் செய்தவர்கள் அந்த ராணுவ வீரர்களையே கட்டி வைத்து அடித்தவர்கள், அவர்களை மீட்பதற்காக மிகப்பெரிய படையையே அன்றைக்கு இருந்த பிரிட்டிஷ் அரசு சென்னையிலிருந்து அனுப்ப வேண்டியிருந்தது. அப்படி வீரம் செறிந்த வரலாறு கொண்டவர்களாக இருந்தவர்கள் இந்தியாவிலேயே வீரத்துக்கு பெயர் பெற்றவர்களாக விளங்கியவர்கள் ஆதி திராவிட மக்கள். இது ஆவணங்களிலே பதிவாகி இருக்கிறது. அதற்கு பிறகு 20ஆம் நூற்றாண்டின் முற்பகுதியில அயோத்திதாச பண்டிதர், தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள், MC ராஜா அவர்கள், இவர்களெல்லாம் இந்தியா முழுமைக்கும் அறியப்பட்ட தலைவர்களாக இருந்தவர்கள். இன்னும் சொல்ல போனால் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் ஒரு மிகப்பெரிய தலைவராக உருவெடுப்பதற்கு முன்பாக இந்தியா முழுவதும் இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களால் ஒருமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெருந்தலைவராக விளங்கியவர் MC ராஜா அவர்கள். அத்தகைய புகழ்பெற்ற தலைவர்கள் தமிழ்நாட்டிலே இருந்தார்கள். அதன் பிறகு எழுச்சி தமிழர் வருவதற்கு வரை ஒரு மிகப்பெரிய வெற்றிடம் தமிழ்நாட்டு அரசியலிலே இருந்தது. 100 ஆண்டு காலம் இந்த மக்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது இப்படி ஒரு தலைவரை பெறுவதற்கு. அத்தகைய ஒரு அரிய ஆளுமையோடு சேர்ந்து அவரை பின்தொடர்ந்து பணி செய்வது என்பது இந்த பிறவியினுடைய உண்மையான பொருள் அதுதான் என்று நான் கருதுகிறேன். நான் சிறுவயதிலிருந்து திராவிட இயக்கத்தால், திராவிட இயக்க கருத்துக்களால், பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களுடைய கருத்துக்களால் ஈர்க்கப்பட்டவர். ஆனாவன்னா எழுத பழகிய காலத்திலேயே கடவுள் இல்லை என்று சிலேட்டிலே எழுதி பழகியவர். அதன் பிறகு மார்க்சியத்தை பயின்று, லெனினியத்தை பயின்று இங்கே இருக்கிற பல தோழர்கள் அவர்களோடு இதோ எதிரிலே இருக்கிற தமிழ்மாறன், கஜேந்திரன், நாங்களெல்லாம் இங்கே சுவரிட்டு ஒட்டாத சுவர்களே கிடையாது. பாண்டிச்சேரியில் நாங்கள் எழுதாத சுவரே கிடையாது. அப்படியெல்லாம் ஊர் ஊராக பணியாற்றியவர். இப்ப அரசியல் அனுபவங்கள் இருந்தாலும் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களை 90களிலே சந்தித்தவுடன் அங்கு பல்வேறு தளங்களிலே பணியாற்றிக் கொண்டிருந்த நான், பேராசிரியர் கல்யாணி போன்றவர்கள் எல்லாம் அவரை அன்றைக்கே ஒரு தலைவராக அடையாளம் கொண்டோம். இன்னும் சொல்ல போனால் அதை முதலிலே எனக்கு அறிமுகப்படுத்தியவரே பேராசிரியர் கல்யாணி அவர்கள்தான். அவரோடு இருந்து பணியாற்ற வேண்டும் என்று அப்போதே முடிவெடுத்தோம்.
அது அத்தகைய ஒரு ஈர்ப்புமிக்க தலைவர். எத்தனையோ தலைவர்கள் இருப்பார்கள். அந்த கரிஸ்மா என்பது, அந்த கரிஸ்மாட்டிக் லீடர், அத்தகைய ஒரு ஈர்ப்புமிக்க தலைவராக இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருப்பவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். அவரை பின்தொடர்ந்து பயணிக்கிற ஒரு அரிய வாய்ப்பு நமக்கெல்லாம் இன்றைக்கு கிடைத்திருக்கிறது. எனக்கு மட்டுமல்ல, விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலே இருக்கிற ஒவ்வொரு தோழருக்கும் இது ஒரு அரிய வாய்ப்பு. இத்தகைய மாபெரும் தலைவரோடு நாம் இருந்தோம் என்று சொல்வதுதான் நமக்கு பெருமை. அந்த ஒன்று போதும், நம்முடைய வாழ்க்கைக்கு அர்த்தமே அது ஒன்று போதும். ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இங்கே பேசிய தலைவர்கள் எல்லாம் குறிப்பிட்டார்கள், எத்தனையோ கட்சிகள் உருவாயின. புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் அரசியலை பேசினார்கள். அவர்களெல்லாம் இன்றைக்கு சனாதனத்தோடு சமரசமாகி சரணடைந்து கிடக்கிறார்கள். அற்ப பதவிகளுக்காக, வேறு பல காரணங்களுக்காக, என்ன சொல்ல போனால் அஞ்சி கூட அவர்கள் அடிபணிந்து கிடக்கிறார்கள். இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக பார்த்தால் இன்றைக்கு சனாதன கும்பலுக்கு கொலை நடுக்கத்தை உருவாக்கக்கூடிய ஒரே பெயர் தலைவர் எழுச்சி தமிழருடைய பெயர். நாடாளுமன்ற அவையிலே அல்லாஹு அக்பர் என்று முழங்கிய ஒரே குரல் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழருடைய குரல். அத்தகைய துணிவு, அந்த துணிவு அரசியல் தெளிவிலிருந்து வருகிற துணிவு. ஏதோ வீரத்துக்காக சவால் விட்டு பேசுவதற்காக அல்ல. அந்த அரசியல் தெளிவிலிருந்து வருகிற துணிவு என்பது எதற்காகவும் அஞ்சாது, எதை கண்டும் நடுங்காது, எப்போதும் அடிபணியாது. அத்தகைய அரசியல் தெளிவோடு துணிவோடு இருக்கிற ஒரு தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள். இந்தியா மிக ஆபத்தான ஒரு நிலையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற சனாதன பயங்கரவாதிகள் இந்த இந்திய தேசத்தையே நிர்மூலமாக்குவதற்கு, இதனுடைய ஜனநாயக கோட்பாடுகளை சிதைத்து சின்னாபின்னமாக்குவதற்கு கங்கணம் கட்டிக் கொண்டு உழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நிலையில் நம்முடைய ஒவ்வொரு நகர்வும் மிக முக்கியமானது. அத்தகைய ஒரு இக்கட்டான நிலையில இன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அது எத்தனை நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது, எத்தனை சட்டமன்ற உறுப்பினர்களை கொண்டிருக்கிறது என்பதை தாண்டி அது எதை முன்மொழிகிறது என்பதை வைத்து மதிப்பிடப்பட்டால் இன்றைக்கு இந்தியாவிலே இந்திய அரசியல் திசையே நகர்த்துகிற வலிமை மிக்க கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்கிக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில சுயாட்சி மாநாடு நடத்திய போது மாநில உரிமைகள் இந்த நாட்டினுடைய மிக முக்கியமான பிரச்சனையாக மீண்டும் மாறும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. இன்றைக்கு மாறி இருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சி சனாதனத்தை எதிர்த்து மிகப்பெரிய பேரணியை நடத்திய போது இந்த சனாதன பயங்கரவாதத்தை இந்த அளவுக்கு யாரும் கணிக்கவில்லை. எனவே தேர்தல் அரசியலின் திசையையும் கூட தீர்மானிக்கிற ஒரு வலிமை மிக்க ஒரு இயக்கமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி விளங்குகிறது என்று சொன்னால் அதற்கு தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய அரசியல் தெளிவுதான் முதன்மையான காரணம். அத்தகைய தலைவரோடு இருந்து பணியாற்ற இந்த 10 ஆண்டுகள் என்பது நாம் ஒவ்வொருவருக்கும் முக்கியமானது. அந்த 10 ஆண்டுகளை நாம் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு இந்த நாட்டை நாம் பாதுகாக்க முடியும். நான் உறுதியாக நம்புகிறேன், தமிழ்நாட்டை மட்டுமல்ல இந்திய நாட்டையே பாதுகாக்கிற வலிமை இந்த கட்சிக்கு இருக்கிறது, தலைவர் எழுச்சி தமிழருக்கு இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புகிறேன். அதனால்தான் அவரோடு நின்று பணியாற்ற நான் விரும்புகிறேன். அத்தகைய ஒரு பயணத்தில் அவரோடு உடன் பயணியாக இருக்கிற என்னை போன்றவர்களை அங்கீகரித்து இப்படி ஒரு விழாவை நடத்தி மீண்டும் ஒரு முன்னுதாரணத்தை நம்முடைய தலைவர் படைத்திருக்கின்றார். இது தனிப்பட்ட ரவிக்குமார் என்கிற ஒரு மனிதனுக்கு கிடைத்த அங்கீகாரம் அல்ல, ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைக்கும் கிடைத்திருக்கிற அங்கீகாரம். இந்த அங்கீகாரத்தை அளித்த தலைவரின் பாதம் தொட்டு வணங்கி நன்றி செலுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.